அடியார்ந்த வையம் உண்டு ஆலிலை அன்னவசம் செய்யும் படியாதுமில் குழவி படியெந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களே என்று பாடுகிறார். எம்பெருமான் தான் உணவு உட்கொள்ள ஆயத்தமாகும் போது அதனை முதலில் அளந்து பார்க்கிறான், இது நமக்கு போதுமா என்று. அதனால் திருவிக்கிரமனாக வடிவெடுத்து பூமியெல்லாம் அளக்கிறான். அது அவன் திருவடியின் அளவுக்கு மட்டுமே இருந்தது. இப்படி அளந்ததால் தன் சம்பந்தம் பெற்ற இந்த பூமியை பிரளய ஆபத்து வரும்போது தன் திருவயிற்றின் உள்ளே வைத்து ரட்சிக்கிறான். ஆனால் அது அவன் வயிற்றின் கால் பாகத்துக்கு கூட இல்லை. பின்பு உண்ட மயக்கத்தினால் அப்போதுதான் துளிர்த்தது போல் உள்ள ஆலிலையின் மேலே ஏறி வடபத்திர சாயியாக சயனிக்கிறான். வெகு ஜாக்கிரதையாக வலது பக்கம் திருக்கரத்தை கீழே வைத்து சயனிக்கிறான். ஏனெனில் இடது பக்கமாக சயனித்தால் அது ஜீரணமாகிவிடுமே. அதனால் முன்போ தொட்டிலிலிருந்து கீழே விழுந்துவிடப் போகிறோம் என்பது கூட தெரியாமல் யசோதையிடம் தாய்ப்பால் அருந்தியபடி ஈடில்லாத குழந்தை பருவத்துடன் இருந்தான். ஆனால் இப்போதோ அதைவிட சிறு குழந்தையாய் ஆலிலையிலிருந்து பிரளய நீரில் விழுந்துவிடப் போகிறோம் என்ற பயம் கூட தெரியாமல் பிள்ளைத்தனம் நிறைந்தவனாக உள்ளான். இப்படி யாராலும் செய்து முடிக்க முடியாத செயல்களை செய்தபடி உள்ள அவனுடைய அகடித கடனா சாமர்த்தியத்தை காட்டி என்னை வெற்றி கொண்ட என் சுவாமிக்கு ஏழேழு தலைமுறையாக அடிமை பண்ணி அடிமைத்தனத்தின் எல்லையிலேயே நிற்பவர்களுக்கு நாங்கள் அடிமைப்பட்டவர்களாக ஆவோமாக என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.